நேயர்களுக்கு வணக்கம். Maarupatta paarvai யூடியூப் சேனலுக்கு தங்களை வரவேற்று மகிழ்வது உங்கள் சஞ்சய். வாருங்கள், இன்றைய செய்திகளை ஒரு மாறுபட்ட கோணத்தில் அலசுவோம். இன்னைக்கு த ஹிந்து நாளேட்டில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட் குயிக்லி ஆன் உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் பெட்டிஷன்ஸ். சொல்லியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, deputy chief minister Udhayanidhi Stalin. யாருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தாரிட்டிஸ், அதாவது அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் குறைதீர் நாள் நடக்கும் இல்லையா, அந்த வார வாரம் திங்கக்கிழமை கலெக்டர் ஆஃபீஸில், தாசில்தார் ஆஃபீஸில் இதெல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மக்கள் குறைதீர் நாளில் கிடைக்கிற பெட்டிஷன் மாதிரியே இதையும் ஒரு நார்மல் பெட்டிஷனாக கன்சிடர் பண்ணாதீங்க. இதுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து இந்த பெட்டிஷன்ஸை ஆக்ஷன் எடுத்து கிளியர் பண்ணுற வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, those petitions which could not be resolved, அதாவது எந்த பெட்டிஷன் எல்லாம் தீர்வு காண முடியலையோ அந்த பெட்டிஷன் போட்டவங்க இல்லையா மனுதாரர்கள், அந்த மனுதாரர்கள்கிட்ட இந்த காரணத்துக்காக இந்த பெட்டிஷனோட தீர்வு எங்களால் கொடுக்க முடியல அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி அந்த மனுதாரர்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் பற்றின விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் எல்லாமே ஓகே. ஆனால் இதில் நமக்கு ஒரு சாதாரண மக்களாக நமக்கு எழற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் குறைதீர் மன்றத்தில் கிடைக்கிற பெட்டிஷன்ஸை நீங்கள் இவ்வளவு தான் மதிப்பிடுறீங்களா? அதாவது உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் மூலமாக பெட்டிஷன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அது ஸ்பெஷல் அட்டென்ஷன் பெறுமா அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரென்ஸ். கஷ்டம்னா மக்களுக்கு எல்லாமே கஷ்டம்தான். அவன் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தாலும் அது அவனோட கஷ்டத்தை தான் கொடுக்குறான். உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராமில் போய் அவன் மனு கொடுத்தாலும் அது அவனோட கஷ்டத்தை தான் கொடுக்குறான். ஒரு அரசாக அந்த அரசோட சீரிய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய குறையை தீர்க்கிறதாக தான் இருக்குமே தவிர இந்த முகாம் மூலமாக கொடுத்தாதான் ஸ்பெஷல் அட்டென்ஷன், இந்த முகாம் மூலமாக கொடுத்தா ஸ்பெஷல் அட்டென்ஷன் இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றது மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதை தொடர்ந்து இன்னொரு நியூஸ் வந்திருக்கு அதே த ஹிந்து நாளேட்டில். என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, public grievance petitions received under Ungaludan Stalin programme found floating on Vaigai river. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் வைகை ஆற்றுல இந்த உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் மூலமாக கொடுத்த பெட்டிஷன்ஸு ஆற்றுல ஓடிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை பற்றி கலெக்டர்கிட்ட கேட்டப்போ, அந்த Sivaganga district collector Missus K Porkodi அவர்கள் அவர்கள்கிட்ட கேட்டப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது, எஸ்பி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கிட்ட இந்த இதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப அந்த பெட்டிஷன்ஸ் எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து ரெக்கவர் பண்ணி அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும், மக்களுக்கான அந்த மனுக்களுக்கான தீர்வுகள் காணப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இருக்கு இல்லையா? ஒரு பக்கம் பெட்டிஷன்ஸ் எல்லாம் தண்ணியில் போகுது, மக்களுடைய குறைகள், மக்களுடைய மனுக்கள், மக்களுடைய சொல்லப்போனால் மக்களுடைய கண்ணீர், இதெல்லாம் தண்ணியில் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பெட்டிஷனுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவரே என்ன சொல்றாருன்னா, குறைதீர் நாளில் கிடைச்ச பெட்டிஷன்ஸ் பெட்டிஷன் மாதிரி இதை சாதாரணமாக கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் இன்டைரக்டாக மக்கள் குறைதீர் நாளில் கிடைக்கிற பெட்டிஷனும் ஒரு சாதாரணமான பெட்டிஷன், அதாவது அது அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத மக்களாகி நீங்களே முடிவு பண்ணிக்கணும். அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு. Construction debris dumped at olive ridley nesting site on Chennai beach to facilitate Vinayagar idol immersion. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு ஊர் முழுக்க சிலைகள் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த சிலைகளை நீர்நிலைகளை கொண்டு போய் கரைக்கிறது என்பது வழக்கம். அதில் சிலைகளை பீச்சில் அந்த பெரிய பெரிய ஜேசிபி அல்லது கிரேன்ஸ் மூலமாக பீச்சில் கொண்டு போய் கரைக்கிறதுக்கு ஏதுவாக பீச் மணலில் கன்ஸ்ட்ரக்ஷன் டெப்ரிஸ், அதாவது அந்த இடிமான துகள்கள் இருக்கும் இல்லையா, அந்த வீடெல்லாம் இடிக்கப்பட்ட செங்கல், மண், காங்க்ரீட்டு, இந்த மாதிரியான இடிமான பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒரு ஃப்ளோர் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க பீச்சில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜேசிபி கிரேன்ஸு அதெல்லாம் அது மேலே ஈஸியாக போய் பீச் மண்ணில் மாட்டாமல் அது மேலே ஈஸியாக போய் விநாயகரை கரைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஓகே, இதில் என்ன சா சாதாரணமாக பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணும், ஓகே இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் தானே, கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக ஈஸியாக போய் கரைச்சிட்டு வர்றதுக்காக இந்த விஷயம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனால் அதில் ஒரு முக்கியமான வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, dumped at olive ridley nesting site. Olive ரிட்லிங்கிறது ஒரு ஆமை. ஸோ அந்த ஆமைகள் அந்த ஏரியாவில் குஞ்சுகள் பறித்து அந்த ஏரியாவில் தான் அதோட இனப்பெருக்கம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான ஆமைகள் பீச்சில் வந்து மணலில் இனப்பெருக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏரியா அப்படிங்கிறது தெரிஞ்சும் அந்த இடத்துல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெப்ரிஸ்லாம் போட்டால் அந்த ஆமைகளோட இனப்பெருக்கம் என்பது பாதிக்கப்படுது. ஸோ அதனால் ஆமைகள், இந்த ஆலிவ் ரிட்லி வகையான ஆமைகள் வந்து பாப்புலேஷனில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட் பிளான் படி எந்த ஏரியா வந்து ஆலிவ் ரிட்லி டேர்ட்டில், அதாவது ஆலிவ் ரிட்லி வகையான ஆமைகள் அங்கு முட்டையிட்டு குஞ்சு பறிக்கிறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான டெப்ரிஸை நீங்கள் அங்கே வந்து கொட்டுவதன் மூலமாக இந்த கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்னை நீங்கள் மீறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெரைன் எலைட் ஃபோர்ஸை சேர்ந்தவர், அதாவது டிஎன்ஐஇ டிஎன்இஐங்கிறது அந்த கடற்கரை, அந்த கடற் சுற்றுச்சூழல் அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. அந்த டிஎன்ஐஇலேருந்து ஒரு அதிகாரி வந்து சென்னை மாநகராட்சிக்கு, அதாவது சென்னை கமிஷனரேட்டுக்கு சொல்லியிருக்காரு, இதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும், இதை அப்புறம் இதை அப்புறப்படுத்தினா தான் அந்த ஆமைகளோட வாழ்வாதாரம், ஆமைகளோட இன இனப்பெருக்கம் பாதிக்கப்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகே, இது ஒரு நியூஸ். இதுக்கு அடுத்து தொடர்ந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, Night before hearing G C C clears debris from turtle nesting site. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அந்த நியூஸ் வந்துச்சு இல்லையா, இந்த நியூஸு ஒரு கேஸாக கோர்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸு நாளைக்கு காலையில் ஹியரிங்க்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு நைட்டு அவசர அவசரமாக சென்னை கார்பரேஷன் வந்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், அதாவது தான் ஜிசிசி, பெரிய பெரிய லாரிஸில் டெம்போஸில் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெப்ரிஸ் எல்லாம் அள்ளிட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல். அப்போது நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் பயப்படுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொன்று, சாதாரணமாக ஒரு ஒரு குடிமகனுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஸோ அதனால தான் அதுக்கு சார்ந்த அதிகாரி வந்து உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, இது வந்து தப்புங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அதை கூட நீங்கள் ஏன் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது மக்களுடைய கேள்வியாக இருக்குது. இதை தொடர்ந்து இன்னொரு செய்தியும் இருக்குது. அந்த இன்னொரு செய்தி எதில் வந்திருக்குன்னா தி ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. தி ஹிந்து நியூஸ் பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu to conduct telemetry study on olive ridley sea turtles to identify movement routes and hotspots அப்படின்னு சொல்லி. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த ஆலிவ் ரிட்லி வகையான ஆமைகளோட ஆமைகளை பற்றி ஒரு டெலிமெட்ரி ஸ்டடி எடுக்க போகிறாங்க. அந்த ஸ்டடி எதுக்குன்னா, அந்த ஆமைகள் எந்த வழியாக மூவ் ஆகுது, அந்த ஆமைகளோட ஹாட்ஸ்பாட், அந்த ஆமைகள் நிறைய கூடுற இடம், நிறைய வாழ்கிற இடம், நிறைய இனப்பெருக்கம் பண்ணுற இடம் எங்கே அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்களாம், பண்ண போகிறாங்களாம். இப்போ என்ன கேள்வி ஏற்படுதுன்னா, ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த ஆலிவ் ரிட்லி வகையான ஆமைகள் மேலே இவ்வளோ அக்கறை? நேற்று அல்லது முந்தா நாள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, ஆலிவ் ரிட்லி சம்மந்தமாக ஒரு பிரச்சனை ஏற்படவும் கோர்ட்டில் கேஸ் வரவும் தான் நீங்கள் அதை கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, கோர்ட்டில் கேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மக்களை கன்வின்ஸ் பண்ண நினைக்கிறீங்களா அல்லது மக்களை ஏமாற்ற நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக எழுது. நியூ இண்டியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, U S tariff mess, sea food containers from Tamil Nadu stranded at sea. அதாவது நமக்கு தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே ஐம்பது சதவிகித வரி வரி விதிப்பு பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்து பொருள்கள் மீதும் ஐம்பது சதவீத வரி. அதாவது ஒரு பொருள் இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஐநூறுரூபா டேக்ஸும் கட்டணும். ஸோ அந்த பொருளோட விலை அமெரிக்காவில் ஆயிரம் ரூபாயா நேற்று வரைக்கும் இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய் ஆகிடும். அப்போது அமெரிக்க மக்கள் நேற்று வரைக்கும் ஆயிரம் ரூபாயா இருந்த பொருளை இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபானா அந்த பொருளை வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த பொருளுக்கான எக்ஸ்போர்ட்டு நம்மக்கிட்ட குறையுது, நம்மக்கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த அளவு குறையுது. அதன் விளைவாக தான் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டிலிருந்து சீ ஃபுட்ஸு அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சீ ஃபுட்ஸ் கொண்டு போன கப்பல் நடுக்கடலில் தவிக்குது, நடுக்கடலில் நிற்கிது இந்த யூஎஸ் டேரிஃப்னால. அதாவது ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான, அதாவது ஆயிரம் டன்னுக்கான கண்டெய்னரு, நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கண்டெய்னரு நடுக்கடலில் தத்தளிக்கிறதாக ஒரு தகவல். இதன் தொடர்ச்சியாக அடுத்து இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பின்னலாடை உற்பத்தியாளர்களோட அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆல்ரெடி உற்பத்தி செய்ய வச்ச செஞ்சு வச்ச மேனுஃபேக்சர் பண்ணி ஆல்ரெடி ரெடி டு சேலாக இருக்கிற கூட்ஸ் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கான கூட்ஸு சேல் பண்ண முடியாமல் இருக்குது இந்த டேரிஃப்னால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு லட்சம், அதாவது கிட்டத்தட்ட மூணு லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட போகிறாங்க. மூணு லட்சம் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட போகுது. அதுவும் இல்லாமல் அந்த முதலாளிகளுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் என்பது நஷ்டமாக ஏற்பட போகுது. ஓகே, இப்போ இதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஸ் அ ஸ்டேட் கவர்மெண்ட்டாக நம்மளால் இந்தியன் கவர்மெண்ட்டோட டெசிஷனில் தலையிட முடியாது. ஆனால் வெளியுறவு கொள்கை, அதாவது ஃபாரின் பாலிசி டெசிஷனை மாற்றி அமைச்ச சொல்லி நம்மளால் போராட தான் முடியும். ஸோ அதுக்காக தான் ஒரு நல்ல விஷயமா ஆளும் அரசு திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு திருப்பூரில் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. எதுக்கு எதிரானா, இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு எதிராகவும், இன்னொன்று இதுக்கு குரிய நடவடிக்கை எடுக்க கோரி மத்தியில் ஆளும் அரசை கண்டித்து ஒரு போராட்டம் ஏற்படுத்துகிறாங்க. ஓகே, இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த மூணு லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ மூணு லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னு கேட்டால், மூணு லட்சம் தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, மூணு லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். குழந்தைங்க இருக்கும், ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு கமிட்மெண்ட் இருக்கும் அந்த வேலையை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது தான் நல்லா இருக்கிற ஒரு மனுஷனும் கொலை கொள்ளை இந்த மாதிரியான தீய பழக்கங்களுக்கு ஆளாக நேரிடுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அரசே ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது, என்னோட கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ இதுக்கு மத்திய அரசு அப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப்பு ஒரு நல்ல வழி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பலாம். தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளேட்டில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, five year old dies after electric pole falls on her in Vellore அப்படின்னு. அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் ஒரு தோட்டத்தில் ஒரு தென்னை மரத்தை அந்த தோட்டத்துக்காரர் ஆள் வச்சோ அல்லது அவரோ தென்னை மரத்தை வெட்டிட்டு இருந்திருக்காரு. ஸோ தென்னை மரத்தை வெட்டுறப்போ அந்த தென்னை மரம் வந்து ஒரு பக்கத்தில் இருக்க கரண்ட் கம்பத்து மேலே சாஞ்சு அந்த கரண்ட் கம்பும் ஒயரெல்லாம் அந்துக்கிட்டு கீழே விழுந்துச்சு. ஓகே, இந்த அறுந்து போன ஒயரை ஒரு அஞ்சு வயசு குழந்தை மேலே எதிர்பாராத விதமாக பட்டு அந்த அஞ்சு வயசு குழந்தை இறந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தி. ஓகே, இதுக்கு அரசால் என்ன பண்ண முடியும்? இது வந்து ஒரு தனிநபரோட கவனக்குறைவு அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இதை வந்து சரி செய்யறதுக்கு தனியாக ஹெல்ப்லைன்ஸ் இருக்குது. தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் public works department, E B, water, இந்த மாதிரி தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனி ஹெல்ப்லைன் இருக்குது. இந்த ஹெல்ப்லைனில் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எனக்கு ஒரு கன்சர்ன், எனக்கு ஒரு பிரச்சனை என் ஏரியாவில் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு என் ஏரியாவில் ரொம்ப நாளாக குப்பை வாரலை அப்படின்னா நான் அதை ஃபோட்டோ எடுத்து நான் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் பண்ணி இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் இந்த இடத்துல நான் வாழ்கிறேங்க, இங்கே வந்து இத்தனை நாளாக குப்பை வாரலை, அதனால் எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீங்கள் இந்த குப்பையை வாரி எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன் அப்படின்னா அதுக்கான கன்சர்ன்டு அத்தாரிட்டிஸு அதை பார்த்துட்டு அதுக்கு ஆளுகளை அனுப்பி அதை சரி செஞ்சுட்டு அந்த குறை என்னவோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணிவிட்டு அதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை திரும்ப எனக்கு ரிப்ளையாக சென்ட் பண்ணுவாங்க. இந்த பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சொன்னீங்க, இந்த பிரச்சனையை சரி பண்ணி முடிச்சுட்டோம் நாங்கள், இங்கே பாருங்கள் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி நிவர்த்தி பண்ணுவாங்க. இது ஒரு ப்ரொசீஜர். ஆனால் இந்த ப்ரொசீஜரை இன்னைக்கு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்த இன்னொரு நியூஸாக வந்திருக்கு. அந்த நியூஸ் பார்ப்போம். அந்த நியூஸும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பரில் வந்திருக்கு. அது இன்னைக்கு வரல, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடியே வந்த நியூஸு. அந்த நியூஸு என்ன சொல்கிறாங்கன்னா, fake fix plaint on exposed power cables in Chennai duly addressed with A I edited photo, G C C officials blamed for cover up. அதாவது இந்த நியூஸ் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பள்ளிக்கரணையை சேர்ந்த ஒரு நபர் வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு கரண்ட்டு கம்பத்தில் ஒயர் அறுந்து கிடக்குதுங்க, இதனால் ஸ்கூலுக்கு போகிற வர குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுது, அதனால் நீங்கள் அந்த கரண்ட் ஒயரை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து அந் கன்சர்ன்டு அத்தாரிட்டிக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணுறப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அதை சரி பண்ணிவிட்டு சரி பண்ண ஃபோட்டோவை எடுத்து இவருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கணும். அதே மாதிரியான ஃபோட்டோ ரிப்ளை பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே வேலை நடந்துருச்சான்னு கேட்டால் வேலை நடக்கலை. எப்படி ஃபோட்டோ இங்கே வந்துருச்சு அங்கே வேலை நடக்கலை அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஃபோட்டோ கிளியராக பார்க்குறப்ப தான் தெரியுது, அந்த ஃபோட்டோ வந்து ஆல்ரெடி இவர் அப்லோட் பண்ணார் இல்லையா அந்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை அப்படியே ஏஐயில் போட்டு எடிட் பண்ணி அந்த ஃபோட்டோவை திரும்ப அவங்களுக்கு பெட்டிஷனருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க கன்சர்ன்டு அத்தாரிட்டிஸ். இதில் என்ன விஷயம்னா, அவர் சொன்ன முக்கியமான அந்த ஒயர் அறுந்து போயிருக்குன்னு சொன்னார் இல்லையா, அந்த அறுந்து போன ஒயரும் ஃபோட்டோலேயே தெரியுது. ஆனால் இவங்க ஏஐயில் எடிட் பண்ணி கடைசியாக ரிசல்ட்டாக கிடச்சதில் ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோலேயே அந்த அறுந்து போன ஒயர் அறுந்து போன மாதிரியே தான் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த ஒயரில் இந்த பெட்டிஷனர் கொடுத்த ஃபோட்டோவில் ஒரு கார் இருக்குது, அந்த கார் மூவ் ஆகுது, அந்த காரோட நிழலும் அந்த ஃபோட்டோவில் விழுந்திருக்கு. ஆனால் இங்கே அத்தாரிட்டி சைட்லேருந்து ரிப்ளையாக வந்த ஃபோட்டோவில் அந்த காரை மட்டும் ஏஐலேருந்து ஏஐ எரேசர் யூஸ் பண்ணி எரேஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த காரோட ஷேடோ இன்னும் ஃபோட்டோவில் அப்படியே இருக்குது. ஸோ இதனால் நம்ம என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகளை மக்கள் எழுப்புறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான உரிய தீர்வை உரிய மக்கள், எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அத்தாரிட்டியாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் எந்த விதமான அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவங்க உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுத்து அதை சரி பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் இந்த ஐந்து வயது குழந்தை இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கரண்ட் கம்பம் அவங்க மேலே கரண்ட்டு பட்டு அந்த மாதிரியான உயிரிழப்புகளை ஏ தடுக்க முடியும். இந்த அந்த அஞ்சு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? அந்த அஞ்சு வயசு குழந்தையோட உயிருக்கு இப்போ யார் பதில் சொல்லுவா? ஒரு இன்டைரக்டாக பார்க்க போனால் அந்த அஞ்சு வயசு குழந்தையோட உயிருக்கு இந்த மாதிரியான நெக்லிஜென்ஸ் கையாளுற, நெக்லிஜென்ஸோட ஒரு விஷயத்தை கையாளுற அத்தாரிட்டிஸ் தான் பொறுப்பாக முடியும். ஓகே, அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the new Indian express நாளேட்டில் ஆகஸ்ட் முப்பது இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, take action against illegal collection of darshan fee in Tiruchendur temple, Madras high court. Madras high court என்ன சொல்லியிருக்கு கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இல்லீகலாக தரிசனத்துக்காக காசு வாங்குறாங்க, அதை பற்றி ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வழிமு ஒரு ஆர்டர் சொல்லியிருக்காங்க. என் என்னதான் நடக்குது திருச்செந்தூர் கோயிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர ஒருத்தனா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்கிறேன். ஆக்சுவலாக அங்கே இருக்கிற ஐயர்கள் மற்றும் சில புரோக்கர்கள்னு இதுக்குன்னே தனியாக புரோக்கர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கூட்டம், இப்போ ஒரு ஆயிரம் பேர் அந்த லைனில் நிற்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஆயிரம் பேரை தாண்டி சாதாரண ஒரு மக்கள் நூறுரூபா டிக்கெட்டு ஃப்ரீ தரிசனம் இந்த மாதிரி இருக்கும். நூறுரூபா டிக்கெட்னா நூறுரூபா கொடுத்து அவங்க தரிசனத்தில் போக போகிறாங்க. ஃப்ரீ தரிசனம் ஃப்ரீ தரிசனமாக அவங்க அந்த க்யூவில் நின்று போக போகிறாங்க. இந்த நூறுரூபாங்கிறது ஊழல் கிடையாது. இந்த நூறுரூபாங்கிறது கவர்மெண்ட்டுக்கு, இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆஸ் யூஷுவல் போய் சேர்ந்துடும். ஆனால் பிரச்சனை எங்கே ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள வேலை செய்கிற ஐயர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஐயர்கள் வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி சாமியை பக்கத்தில் பார்க்கணுன்னா இவ்வளோ காசு, சாமியை தொட்டு கும்பிடணுன்னா இவ்வளோ காசு, அல்லது ரொம்ப நேரம் உட்காந்து சாமிக்கிட்டே உட்காந்து கும்பிடணும் அப்படின்னா இவ்வளோ காசு, அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வர்ற மக்கள்கிட்ட கேட்டு அந்த மாதிரியான ஃபீஸ் கலெக்ட் பண்ணி அவங்கள மட்டும் ஸ்பெஷலாக உள்ளே கூப்பிட்டு போய் சாமியை பார்க்க வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இது சில ஐயர்கள் டைரெக்டாக அவங்களே பண்ணுறாங்க. சில இடத்துல அவங்க புரோக்கர்ஸ் வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் சாமியை போய் பார்க்கறதுக்கு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஆறாயிரம், சில சமயங்கள் அந்த சூரசம்ஹாரம் அந்த மாதிரியான சமயங்களில், பங்குனி உத்திரம் அந்த மாதிரியான சமயங்களில் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட ஒரு ஆளுக்கு வாங்குறாங்க. அந்த பத்தாயிரத்தில் அந்த புரோக்கருக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ மீதி அந்த ஐயர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த புரோக்கர்ஸும் அந்த ஐயர்ஸும் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியான இல்லீகல் கலெக்ஷன் ஆஃப் தர்ஷன் தரிசன கட்டணங்களை பற்றி ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே, இது திருச்செந்தூர் கோயிலில் மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு நானே திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில்லையும் பார்த்துருக்கேன். ராமேஸ்வரம் காசி விஸ்வநாதர் கோவில் அதுலேயும் பார்த்துருக்கேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அதுலேயும் பார்த்துருக்கேன். அப்போது இந்த மாதிரியான விஷயம் திருச்செந்தூர் கோயிலில் மட்டும் நடக்கலை, பிரசித்தி பெற்ற பல கோயில்களில் நடக்குது. இதை இந்த வீடியோ மூலமாக அரசோட கவனத்துக்கும் மக்களோட கவனத்துக்கும் அதிகாரிகளோட கவனத்துக்கும் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். இன்றைக்கு முக்கியமான செய்திகளை ஒரு மாறுபட்ட பார்வையில் அலசிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்துச்சு, எனக்கு தெரியாத சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இந்த மாதிரி புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை மாறுபட்ட கோணத்தில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வர வீடியோ உங்களுக்கு தெரியும். அப்போ தான் அடுத்தடுத்த விஷயங்களை தொடர்ந்து மாறுபட்ட கோணத்தில் பார்த்து அதற்கான தீர்வுகளை காண்றதுக்கு நம்ம வழிவகுக்க முடியும். நன்றி.